இந்த காதலர் தினத்தை உங்கள் வாழ்வின் சிறந்ததாக மாற்ற நீங்கள் செல்லக்கூடிய சில காதல் இடங்களைப் பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அவற்றில் ஒன்றை தேர்ந்தெடுத்து உங்கள் காதலர் தினத்தை கொண்டாடுங்கள். காதலர் தினம் வருகிறது. ஒவ்வொருவரும் தங்கள் காதலர் தினத்தை மறக்க முடியாத நாளாக மாற்ற சிறப்பு பயணத்தை திட்டமிடுவதில் மும்முரமாக உள்ளனர். இந்த நாளில் காதலர்கள் தங்களின் ஒவ்வொரு தருணத்தையும் மக்கள் கூட்டத்திலிருந்து விலகி தங்கள் துணையுடன் மட்டுமே இருக்க விரும்புகிறார்கள். காதலர் தினத்தை கொண்டாட நீங்கள் ஒரு காதல் இடத்தை தேடுகிறீர்களானால் இப்போது உங்கள் தேடல் முடிந்துவிட்டது. ஏனென்றால் இந்த காதலர் தினத்தை உங்கள் வாழ்வின் சிறந்ததாக மாற்ற நீங்கள் செல்லக்கூடிய சில காதல் இடங்களை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அவற்றில் ஒன்றை தேர்ந்தெடுத்து உங்கள் காதலர் தினத்தை கொண்டாடுங்கள். நயாகரா நீர்வீழ்ச்சி, கனடா. ஆயிரத்தி எண்ணூறுகளில் தேனிலவு செல்லும் பழக்கம் தொடங்கப்பட்டதிலிருந்து நயாகரா நீர்வீழ்ச்சி உலகின் தேனிலவு தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது. இது கனடாவின் ஒண்டாரியோ மற்றும் அமெரிக்காவில் நியூயார்க் மாநிலங்களை எல்லையாக கொண்டுள்ளது. Paris, France. City of love என்று அழைக்கப்படும் பாரிஸ் செயின் நதிக்கரையில் மெழுகுவர்த்தியால் அலங்கரிக்கப்பட்ட காண்டில் லைட் டின்னரை ஒளிரும் ஐபிள் டவரை பார்த்து கொண்டே சேர்ந்து சாப்பிடுவது முதல் டூயிலரிகளின் அழகிய தோட்டங்கள் வழியாக உலா வருவது வரை காதலுக்கு ஏற்ற இடமாகும். எனவே உங்கள் அன்புக்குரியவருடன் இந்த நாளை சிறப்பாக கழிக்கலாம். மாலத்தீவு. மாலத்தீவு காதலர்களுக்கு ஏற்ற இடமாகும். இங்கு சூரிய அஸ்தமன பயணங்கள், இங்கு தனியார் தீவு ரிசார்ட்டுகள் மற்றும் தண்ணீர் வில்லாக்கள் மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கும். வெனிஸ், இத்தாலி. இத்தாலியில் உள்ள வெனிஸ் நகரமானது கால்வாய்களில் குறுக்கே கட்டப்பட்டு நீரால் சூழப்பட்ட இந்த அழகிய நகரம் பல காதலர்களின் கனவு இடமாக உள்ளது. வெனிஸின் வசீகரம், அழகான கால்வாய்கள் மற்றும் கவர்ச்சிகரமான இடங்கள் இருப்பதால் நீங்கள் காதலர் தினத்தை இங்கே அற்புதமான முறையில் கொண்டாடலாம். பிராக், செக் குடியரசு. செக் குடியரசில் உள்ள பிராக் நகரமும் மிக அழகானது. அதனால்தான் உங்கள் துணையுடன் இங்கு வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இரவு வெளிச்சத்தில் நகரம் மிகவும் அழகாக தெரிகிறது. சார்லஸ் பாலம், கேபிள் கார் சவாரி, பெட்ரின் கார்டன்ஸ், நீர்வீழ்ச்சிகள் இவை அனைத்தும் இங்கே உள்ளன. சாண்டோரினி, கிரீஸ். கிரீஸில் உள்ள சாண்டோரினி நகரமானது அதன் பாரம்பரிய வெள்ளை கட்டடங்கள், அழகிய கடற்கரைகள் மற்றும் அதிர்ச்சியூட்டும் சூரிய அஸ்தமனம் ஆகியவை ஒரு காதலிடமாகும். குன்றின் கிராமங்களில் ஒரு காதல் நடைபயணத்தையும் ஏஜியன் கடலின் பார்வையுடன் கிரேக்க உணவையும் அனுபவிக்க ஓய்வெடுக்க படகு பயணமும் மேற்கொள்ளலாம். மாவுய், ஹவாய், அமெரிக்கா. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து மூன்று கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட மௌய் ஹவாயில் இரண்டாவது பெரிய தீவு ஆகும். இது மிகவும் சுவாரஸ்யமான சுற்றுச்சூழல் அமைப்பை கொண்டுள்ளது. அதன் சூரிய உதயங்கள், ஹெலிகாப்டர் சுற்றுப்பயணங்கள் ஆகியவை சிறந்த காதலிடமாக உள்ளது.